நவீன இந்தியாவின் சிற்பி என அழைக்கப்பட்ட முன்னாள் பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாள் இன்று. jawaharlal nehru பிறந்த நாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் இந்தியாவை பிரிட்டிஷார் ஆட்சி செய்த காலகட்டத்தில் உத்தரப்பிரதேச மாநில பிரயாக்ராஜ் பகுதியில் மோதிலால் நேருவிற்கும் ஸ்வரூபராணி நேருவிற்கும் மகனாக பிறந்தவர் நேரு. இங்கிலாந்தில் சட்டக்கல்வி படித்த நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டில் இந்தியாவிற்கு திரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கமலா கவுல் என்பவரை நேரு மணந்தார். இவர்களின் ஒரே மகள் இந்திரா காந்தி பின்னாளில் இந்திய பிரதமராக பதவி வகித்தார். சிறந்த தேசியவாதியான நேரு இந்திய விடுதலைக்காக போராடினார். இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக பாடுபட்ட அவர் வெள்ளையர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவதிலும் தேச விடுதலைக்காகவும் இரு மதத்தினரும் ஒன்றுபட்டு போராட வேண்டுமென அழைப்பு விடுத்தார். நாட்டின் விடுதலைக்காக ஒத்துழையாமை இயக்கம் உட்பட பல போராட்டங்களில் கலந்து கொண்டு சுமார் எட்டு வருட காலம் சிறை சென்றவர் நேரு. நேரு தனது பதவி காலத்தில் இராணுவம், வெளியுறவுத்துறை, நிதி உள்ளிட்ட முக்கிய துறைகளை கைவசம் வைத்திருந்தது திறம்பட கையாண்டவர். வேற்றுமையில் ஒற்றுமை எனும் கோட்பாட்டில் மிகவும் நம்பிக்கை கொண்டிருந்தாலும் விஞ்ஞானத்தின் மீது தீவிர ஈடுபாடு இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் பழமை வாய்ந்த சித்தாந்தங்களிலிருந்து விலகி இருந்தார். நவீன இந்தியாவின் சிற்பி என அழைக்கப்பட்ட நேரு தொழிற்சாலைகளை அமைப்பதில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். இன்று நாட்டில் பல்வேறு மாநிலங்களில் நிலைத்திருக்கும் பல தொழிற்சாலைகள் நேருவின் முயற்சியால் உருவாக்கப்பட்டவை. தனது சட்டையில் பொத்தானுக்கு அருகே தினமும் ஒரு ரோஜா மலரை விரும்பி அணிந்து வரும் பழக்கம் கொண்டிருந்ததால் நேரு ரோஜாவின் ராஜா என மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்டார். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பதவியேற்ற நேரு தனது பதவி காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு மே இருபத்தேழு அன்று மறைந்தார். குழந்தைகள் நலனில் மையமாக வைத்தே ஒரு நாட்டின் திட்டங்கள் தீட்டப்பட வேண்டுமென நம்பிய நேரு ஓய்வு நேரத்தை குழந்தைகளுடன் செலவிடுவதை வழக்கமாக கொண்டவர். அவரது பிறந்த தினமான நவம்பர் பதினான்கு ஒவ்வொரு வருடமும் தேசிய குழந்தைகள் தினமென நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது.